Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான சத்தான சுவையான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. குழந்தைங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்கும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு முறை இதை செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு அதிக பொருளும் தேவைப்படாது. வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சே நிமிடத்தில் ரொம்ப சுவையாக செய்து முடிச்சிடலாங்க. இந்த ஸ்நாக்ஸ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை எப்படி தருதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா நூறு கிராமுங்க. ரெண்டு மூணு வாட்டி நல்லா சுத்தமாக அலசிட்டு குக்கரில் ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். வேக வச்ச கடலைப்பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ரெண்டு ஏலக்காய் வாசனைக்கு சேர்த்துக்கலாம். ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்து பல்ஸ் மோடில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ இதுக்கிட்டம் இப்போ ஸ்டவ் மேலே வெல்லம் ஒரு கப் அளவுக்கு சேர்க்கிறேன். வெல்லத்தினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் வெல்லத்தை துருவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு வெல்லத்தில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. வெல்லம் வந்து கம்பி பதெல்லாம் வரணும் அவசியம் கிடையாதுங்க. நமக்கு வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதில் கல் மண் தூசிலாம் இருக்கும். அதனால் கட்டாயம் வெல்லத்தை வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வெள்ளை கரைசல் கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டி இருக்குங்க. இப்போ வெள்ளை கரைசல் வடிகட்டதுக்கப்புறம் கடாயை நல்லா சுத்தப்படுத்திட்டு சேர்த்துருக்கேன். இப்போ வடிகட்டின வெள்ளை கரைசலை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். தேங்காய் பார்த்திங்கன்னா அரை மூடி தேங்காவை நல்லா பொடியாக துருவிட்டு சேர்த்துருக்கேன். இதில் நம்ம அரைச்சி வச்ச கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பை ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். காமிக்கிற மாதிரி ஒன்றும் பாதியமாக மஞ்சதும் மசியார்த்தமாக இருக்கணும். இப்போ இந்த மாதிரி பக்குவம் இருந்தால் போதுங்க. கடலைப்பருப்பையும் தேங்காய் துருவலோடு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி சேர்க்குற மாதிரி தான் இந்த டைமில் சேர்த்துக்குங்க. நான் ஏலக்காய் வந்து கடலைப்பருப்போடு அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை லோவுக்கும் மீடியமுக்கும் வா மாற்றி மாற்றி வச்சு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெள்ளை கரைசலோட நல்லா பூரணம் மிக்ஸ் ஆகி நல்லா திரண்டு வரணுங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா பூரணம் திரண்டு வந்துருச்சுங்க. ஓகே, இந்த மாதிரி பக்குவம் வந்தால் போதுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு முழுமையாக ஆறனதும் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நான் ஸ்டவ் மேலே பணியார சட்டி வச்சுருக்கேன். பணியார சட்டியில் தான் இந்த ஸ்நாக்ஸ் செய்து எடுக்க போகிறேன். இதில் கால் டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் இட்லி மாவு சேர்த்துக்கலாங்க. அதிக புளிப்பு சுவை இல்லாத இட்லி மாவாக கால் குழிக்கரண்டி அளவுக்கு நான் மாவை சேர்க்குறேன் பணியார சட்டியில். இதில் நம்ம உருட்டி வச்ச பூரணத்தை சேர்த்துக்கலாங்க. சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்திருக்கேன். இப்போ பூரணம் சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு மேலே நம்ம மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கால் கரண்டி போல் மாவு மறுபடியும் மேலே சேர்த்துக்குங்க. பூரணத்து மேலே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு சுற்றிருன்னு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சேர்த்து நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாம். நீங்கள் பணியார சட்டியில் வேக வைக்கிறதுக்கு பதிலாக நம்ம எண்ணெயில் கூட டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஆனால் பணியார சட்டியில் வேக வைக்கும்போது எண்ணெய் அதிகம் குடிக்காதுங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதுங்க. இப்போ ஒரு சைடு நல்லா செவந்துருச்சு. இந்த மாதிரி செவந்ததும் நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. திருப்பி விட்டுட்டு மறுபடியும் ஒரு ஒரு டீஸ்பூன் போல் சுற்றினா எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சேர்த்து மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் போல் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விடுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கருகன மாதிரி ஆகிடுங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் போல் நம்ம வேக வச்சு எடுத்தாச்சுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி. வீட்டில் இட்லி மாவு இருந்துச்சுன்னா இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி மாவு பார்த்திங்கன்னா அதிக புளிப்பு சுவை இல்லாத இட்லி மாவாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு. இப்போ எல்லாத்தையும் நம்ம சுற்றி எடுத்தாச்சுங்க. ஸ்நாக்ஸு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். செய்து கொடுத்த உடனே தட்டில் ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க, உடனே காலி பண்ணிவிடுவாங்க. நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் அந்த மசாலாவோட அந்த பூரணத்தோடு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.